Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னன்னா சாமை அரிசியில் little millet வந்து தோசை தான் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து உப்புமா பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நிறைய வெரைட்டி எல்லாம் இதில் பண்ணலாம். சாமை ரைஸில் தக்காளி சாதம் பண்ணியிருக்கிறேன். இதோட வீடியோலாம் போய் எடுத்து பாருங்கள். இதுக்கு வந்து சட்னி sambar இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள சைட் டிஷ் ஏதாவது கார சட்னி அந்த மாதிரிலாம் உள்ளதை வச்சு சாப்பிட்லாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு. ஓகே, அப்போ கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வெயிட் லாஸுக்கு நல்லது. பாருங்கள், எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அருமையான இந்த சாமை அரிசி தோசை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி இந்த ஹெல்த்தியான தோசை பண்ணுறதுக்காக நான் வந்து சாமை அரிசி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இது வந்து நீட்டாக வாஷ் பண்ணணும். 5-6 வாட்டி வாஷ் பண்ணணும். ஏன்னா நிறைய தூசி எல்லாம் இருக்கும். நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, வாஷ் பண்ணிட்டு 2-3 வாட்டி வாஷ் பண்ணேன். இது வந்து நீட்டாக உள்ளது, அதனால் தூசியெல்லாம் அவ்வளோவா இல்லை. இது கூட நாம் இப்போ ஒரு 1/4 கப்பு உளுந்து சேர்க்குறோம். ஒரு கப்பு சாமா ரைஸுக்கு 1/4 கப்பு உளுந்து, அது மாதிரி 1 டீஸ்பூன் வெந்தயம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் கடலைப்பருப்பு வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்க்கணும். ஏன்னா நம்ம தோசை பண்ணும்போது தோசை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக 2 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்துட்டு இனி 2 வாட்டி வாஷ் பண்ணால் போதும். ஏன்னா இந்த உளுந்தெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நாம் வந்து நிறைய வாட்டி வாஷ் பண்ண வேண்டாம். அதனால் நான் இந்த சாமா ரைஸை நேரமே வாஷ் பண்ணிட்டேன். இப்போ 2 வாட்டி கூட வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நிறைய தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கிறேன். இருக்கட்டும், ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நாம் அரைச்சிடலாம். நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். பாருங்கள், நாம் இதை ஊற வச்சு 4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இனி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். இப்போ நான் இதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைச்சேன். இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நாம் இதை பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்க்குறேன். தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். ஆனால் தேவைக்கு தண்ணி வேணும். ஏன்னா தோசை வந்து நம்ம நீட்டாக நைஸாக பரப்பணும்னா மாவு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும் மாவில். பாருங்கள், நல்ல மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம்.
உப்பு வந்து நான் எப்போவுமே பண்ணும்போது தான் சேர்ப்பேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்திங்களா, இவ்வளோ தூரத்துக்கு லூஸாக இருக்குது மாவு. இதை நாம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 மணி நேரம் இதை புளிக்க விட்டுடலாம். ஏன்னா மில்லட் வந்து ரொம்ப நேரம் புளிக்க வைக்கக்கூடாது, சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால் ஒரு 3 மணி நேரம் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் எடுத்து தோசை பண்ணிக்கலாம். அந்த டைமில் உங்களுக்கு தோசை தேவையில்லை, அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் உள்ள டைமில் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா போதும். உங்களுக்கு நாளைக்கு காலையில் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து 2 நாளைக்கு வச்சுருங்க இந்த மாவு, அது கூடுதலாக நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். பாருங்கள், நாம் இதை அரைச்சி வச்சு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பார்த்திங்களா, பொங்கி இருக்குது மாவு. இனி நாம் தோசை ஊற்றிட வேண்டியதான். உப்பு சேர்க்கணும். நாம் நேரமாக உப்பு சேர்க்கலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்தாச்சு. நம்ம தோசை வந்து நல்ல நைஸாக பரப்பணுன்னா நாம் கொஞ்சம் தண்ணி கூட வேணால் சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிட்டு தோசை வாத்திர வேண்டியதுதான். பாருங்க, நம்ம கல் வந்து சூடாயிடுச்சு. கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ நைஸாக பரப்பணுமோ அந்த மாதிரி பரப்பிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோவாக பரப்ப வரலைன்னா கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி கூட சேர்த்து மாவை நல்லா கலக்கிட்டு திருப்பி ஊற்றிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேணால் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் வேணால் சேர்த்துக்கலாம். இல்லை எதுவும் வேண்டான்னா நீங்கள் அப்படியும் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். வேகட்டும். பாருங்கள், நம்ம தோசையோட சைடெல்லாம் இப்படி ஒசந்து வருது, வெந்திருக்கு தோசை. பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து திருப்பி போடணும்னா இது திருப்பி போட்டுக்கலாம், இல்லை மடிச்செடுக்கணும்னா மடித்து எடுத்துக்கலாம். இப்படி உள்ளே எல்லாம் இப்படி சோப்பாக கொஞ்சம் சோர்ந்து வரும்போது நம்ம மடிச்சும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, உள்ளே எல்லாம் இப்படி சோர்ந்து வருது. நம்ம வந்து இப்போ இதை மடித்து எடுத்துடலாம். அருமையாக கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா, நம்ம தோசை சூப்பராக கிடச்சிருக்கு. இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். அடுத்தது ஒன்று கூட நான் இந்த மாதிரி பண்ணுறேன்.
மாவு வந்து ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. கட்டியாக இருந்தால் நம்மளுக்கு இப்படி பரப்ப முடியாது. உங்களுக்கு நெய் விருப்பம்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேகட்டும். இதையும் இந்த மாதிரி மடித்து எடுத்துடுறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். தேவைக்கு அப்புறமா பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்ம சாமை அரிசியில் பண்ண தோசை வந்து சூப்பராக இல்லை கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு. அதுக்கு வந்து சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு விருப்பமோட சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். ஓகே, இப்போ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ எல்லோருக்கும் என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.